ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செய்யார் வழுவூர்பேட்டை அருள்மிகு பார்வதி சமேத பக்ஷீஸ்வர சுவாமி ஆலயத்திலே நம்மளுடைய சிவகாமி அம்பிகை சமேத சிவ நடராஜ சுவாமிக்கு வருடாந்தோறும் மாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி மாசி மகத்தை முன்னிட்டு நம்முடைய நடராஜ பெருமானுக்கு வருடாந்தோறும் 100,000 போற்றி என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை ஒவ்வொரு 2 காலமும் இங்கு வருடாந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வருடமும் 28ஆம் ஆண்டு இந்த வருகின்ற 12/3/2025 புதன்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை நம் எம்பெருமானுக்கு அம்பலவான பெருமானுக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகளும் அதைத் தொடர்ந்து 100,000 போற்றி என்று சொல்லக்கூடிய லட்சார்ச்சனை வைபவமான நடைபெற இருக்கிறது.
28
அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல நடராஜ பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. 12/3/2025 புதன்கிழமை 100,000 போற்றி என்று சொல்லக்கூடிய லட்சார்ச்சனையான நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அர்ச்சனை ரசீதை பெற்றுக்கொண்டு அவரவர் தம்முடைய கையிலேயே மலர்களை இறைவனுக்கு மலரிட்டு அர்ச்சனை செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவா.